ஒருவர் என்னிடம் வந்து கேட்டார், நான் அல்லாஹ்விடம் Dua செய்யலாமா? என்னை கோடீஸ்வரன் ஆக்கும்படி கேட்கலாமா? அது கேட்கக்கூடியதா?
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துவாக்களில் பார்த்தால் நிச்சயமாக ஒரு Dua இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக இப்படி Dua செய்தார்கள். அல்லாஹும்ம அக்ஸிர் மாலஹு, அல்லாவே அவருக்கு செல்வத்தை அதிகமாக கொடு. ஆனால் இதில் ஒரு சிறப்பு உள்ளது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிந்திருந்தார்கள், அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அதிக செல்வம் பெற்றாலும் அது அவர்களை கெடுக்காது, அந்த செல்வத்தை அல்லாஹ்வின் பாதையில் பயன்படுத்துவார் என்று. பெரிய பாடம் என்னவென்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாக செல்வம் மட்டும் கேட்கவில்லை. அவர்கள் எப்போதும் அல்லாவே என்னிடம் உள்ளதை போதுமானதாக ஆக்கி அருள் செய், அதில் பரக்கத் கொடு என்று Dua செய்தார்கள். அதனால் செல்வம் கேட்பது தப்பில்லை. ஆனால் அதைவிட சிறந்த Dua, அல்லாவே போதுமானதை அருள் செய், அதில் பரக்கத் கொடு.